يطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
இந்திய சுதந்திரத்தில் உலமாக்களின் பங்களிப்பு என்கிற தலைப்பில் அல் அமீன் ஸ்கூலுடைய ஆசிரியர் முகமது இப்ராஹிம் ஹசரத் அவர்கள் பேசுகிறார்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ். புகழ்கள் எல்லாம் அகிலத்தின் இரட்சகனாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கே உரித்தாகட்டுமாக. மேலும் வல்லோனின் சாந்தியும் சமாதானமும் அவனது பேரருளும் பேருபகாரமும் நம் கண்ணியத்திற்குரிய நம் உயிரிலும் உயிரான உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய பரிசுத்த குடும்பத்தார்களின் மீதும் அவர்களின் பின்வழி வந்த தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுகதாக்கள், அவுலியாக்கள், உலக முஸ்லிம்கள், நம் ஊர்வாசிகள், குறிப்பாக இந்த இந்திய சுதந்திர தினத்தை நாம் பேணி காப்பதற்கு அடித்தளம் இடுவதற்கு மீறிய இஸ்லாமிய விடுதலை போர் வீரர்களின் மீதும் மற்றும் நம் எல்லோரின் மீதும் என்றென்று உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரித்தான சங்கைக்குரிய பெரியோர்களே, ஜமாத்தார்களே, அல்லாஹினுடைய அளப்பரிய கிருபையினால் நமது தேசம் சுதந்திரம் அடைந்து கிட்டத்தட்ட 75 78 ஆண்டுகள் நிறைவடைந்து 79வது ஆண்டில் நம்மை எல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆக்கியிருக்கின்றான். இந்த தேசம் சுதந்திரம் அடைவதற்கு மிக முக்கிய பங்காற்றிய ஒரு குழுவினர்கள், ஒரு கூட்டத்தினர்கள் யார் என்று சொன்னால் அது உலமா பெருமக்கள் தான். சுதந்திர போராட்ட காலகட்டத்திலே சுதந்திரத்தை பற்றி பேசினாலே சிறை, பகிரங்கமாக தெருக்களில் நடமாடி ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தாலே சிறை, எண்ண முடியாத நாட்களின் அளவிற்கு அவர்கள் சிறையில் அடைக்கப்படுவார்கள். மீறி தொடர்ந்து அது நீடித்தால் அவர்கள் தூக்கிலிடப்படுவார்கள். இதை அறிந்து கொண்ட உலமா பெருமக்கள் இதை எப்படி முறியடிப்பது, மக்களுக்கு எதிராக நமது பிரச்சாரத்தை எப்படி முன்வைப்பது என்று யோசித்த பொழுதுதான் அரும்பெரும் உலமா பெருமக்கள் செய்த மிகப்பெரிய ஒரு அற்புதமான காரியம், பள்ளி வாயில்களை, ஜும்மா மேடையை பிரச்சார களமாக பயன்படுத்தி கொண்டார்கள். பிரச்சார களமாக பயன்படுத்தி கொண்டார்கள். வெள்ளிக்கிழமை நடைபெறும் இந்த பயான்களை மாற்றி அதை சுதந்திரத்திற்காக வேண்டிய பயன்படுத்திக் கொண்டார்கள். வார 7 நாட்களும், வாரத்தினுடைய 7 நாட்களையுமே சுதந்திரத்திற்காக வேண்டிய பயன்படுத்திக் கொண்டார்கள். இதை அறிந்து கொண்ட ஆங்கிலேயர்கள் உலமா பெருமக்களை என்ன செய்தார்கள் என்று சொன்னால், யார் யார் எந்தெந்த உலமாக்கள் எந்தெந்த பள்ளியிலே பிரச்சாரத்தை செய்கின்றார்களோ, இந்த தேசம் விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக பிரச்சாரம் செய்கின்றார்களோ, அதே பள்ளி வாயிலில் நட்ட நடு பள்ளியில் தூக்கிலிடப்படுவார்கள்.
அல்லது ஆங்கிலேயர்களால் அதே பள்ளி வாயிலில் வைத்து சுடப்படுவார்கள். இப்படியாக இந்தியாவினுடைய பல்வேறு பழங்கால மஸ்ஜிதுகளை நாம் எடுத்துக்கொண்டால் உலமாக்களினுடைய இரத்தக்கரை படியாத எந்த ஒரு பள்ளி வாயிலையும் நாம் பார்க்காமல் இருக்க முடியாது. அந்த அளவிற்கு உலமாக்களினுடைய பங்களிப்பானது இந்திய சுதந்திர போராட்டத்தினுடைய வேள்வியிலே மிகவும் அளப்பரியது என்று சொல்லிவிட முடியும். அதிலும் குறிப்பாக நாம் இன்றைக்கு பேச இருக்கின்ற ஒரு சில உலமாக்களை பற்றி மட்டும் நாம் சொல்லி நாம் நிறைவு கூறுவோம். அதில் முதலாவதாக தேவபந்து உலமாக்கள் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இப்படி ஒரு மார்க்க தீர்ப்பையை சொன்னார்கள். என்னவென்று சொன்னால், ஆங்கிலேயர்கள் தயாரிக்கக்கூடிய எந்த விதமான ஆடைகளையும் இந்தியர்கள் பயன்படுத்தக்கூடாது. எனவே மக்கள் எல்லாம் என்ன செய்தார்கள், ரோட்டில் போட்டு எல்லாம் எரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்ததாக ஆங்கிலேயர்களுடைய கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடாது என்று மார்க்க தீர்ப்பு வழங்கினார்கள். அதற்கடுத்ததாக ஆங்கிலேயர்கள் பேசக்கூடிய மொழியான ஆங்கில மொழியை யாரும் கற்கக்கூடாது என்று மார்க்க தீர்ப்பு வழங்கினார்கள். இது மிகப்பெரிய ஒரு பங்களிப்பாக பார்க்கப்படுகிறது வரலாறுகளிலே. அது மட்டுமல்ல, ஷாஹ் அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த தேசத்தை தாருல் ஹர்பு என்று சொன்னார்கள். யுத்தம் தயார் தகுதியான ஒரு பூமி என்று சொன்னார்கள். யாருக்கு எதிராக? ஆங்கிலேயர்களுக்கு எதிராக. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவரும், குறிப்பாக முஸ்லிம்கள் எல்லாம் அவர்களுக்கு எதிராக போர் செய்ய வேண்டும் என்று சொல்லும் அளவிற்கு ஷாஹ் அப்துல் அஜீஸ் தஹ்லவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு மார்க்க தீர்ப்பை பிறப்பிக்கிறார்கள் என்று சொன்னால் உலமாக்களுடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அது மட்டுமல்ல, தமிழகத்தில் கூட திருமணத்தின் போது கதராடை அணியாத மணமக்களினுடைய திருமணத்திற்கு செல்ல மாட்டோம் என்று தமிழ் தர்ஜுமா செய்த இறைவனுடைய என்னங்க திருக்குரான் ஷரீஃபை தமிழில் மொழிபெயர்த்த ஆக்கா அப்துல் ஹமீது ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மார்க்க தீர்ப்பு ஒன்னை சொன்னார்கள். தமிழக உலமாக்களுக்கு அவர்கள் பிறப்பித்த உத்தரவு மதுரை டவுன் ஹாலிலே வைத்து ராஜாஜி அவர்களுடைய தலைமையிலே முன்வைத்து ஒரு உத்தரவை பிறப்பிக்கின்றார்கள். உலமா பெருமக்கள், குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய உலமா பெருமக்கள், மணமக்கள் கதராடை அணியவில்லை என்று சொன்னால் அவர்களுடைய திருமணத்தில் கலந்து கொள்ளக்கூடாது, அவர்களுக்கு நிக்கா என்ன ஹுத்துபாவினுடைய நிக்கா ஹுத்துபாவை ஓதி அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடாது என்ற இந்த ஒரு சட்டத்தை அவர்கள் முன்வைக்கின்றார்கள். அந்த அளவிற்கு இந்தியாவிற்கு சுதந்திரம் அடைய வேண்டும் ஒரே நோக்கத்திற்காக ஆங்கிலேயர்களுக்கு எதிராக என்னென்ன பிரச்சாரங்களை எல்லாம் எந்த வடிவத்திலெல்லாம் முன்வைக்க முடியுமோ உலமா பெருமக்கள் செய்து முடித்தார்கள். அது மட்டுமல்ல, நாம் பார்க்கின்றோம், டெல்லியில பெஷாவரிலே ஆங்கிலேயர்களுக்கு எதிராக உலமாக்கள் மட்டும் போராடினார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட உலமா பெருமக்களை பெஷாவரில் சாலையின் ஓரத்தில் இருக்கக்கூடிய 2 பகுதிகளில் இருக்கக்கூடிய மரங்களிலும் தூக்கிலிட்டு ஷஹீதாக்கியதை நாம் வரலாறுகளிலே பார்க்கிற போது உண்மையில் தண்ணீர் கண்களிலிருந்து தண்ணீர் ஆர்ப்பரிக்குகிறது. அது மட்டுமல்ல, நாம் பார்க்கின்றோம் 1831 மே மாதம் பாலக்கோட்டிலே கிட்டத்தட்ட உலமா பெருமக்களை மட்டும் 1000 நபர்களை, 1000 உலமா பெருமக்களை ஷஹீதாக்கினார்கள் என்பதை நாம் வரலாறுகளிலே பார்க்கின்றோம். அது மட்டுமில்ல, வரலாற்று ஆசிரியர் தாம்சன் என்று சொல்லக்கூடிய ஒரு வரலாற்று ஆய்வாளர், அவர் டெல்லியிலே தங்கி இருக்கிற போது சொல்லுகின்றார்கள், ஏதோ ஒரு குவியல் குவியலாக விறகு கட்டைகளை எரிப்பதை போல எரித்து கொண்டு மிகப்பெரிய மாபெரும் புகை கிளம்பியதை, நெருப்பு கிளம்பியதை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய அறையில் இருந்து கொண்டு பார்க்குகின்ற போது நாம் விசாரித்ததில் அதிலே அந்த பகுதிக்கு சென்று பார்த்தால், அதிலும் குறிப்பாக இந்த ஆங்கிலேயர்கள் உலமா பெருமக்களை மட்டும் வைத்துக் கொண்டு நாடெங்கிலும் சென்று இந்த பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கின்ற ஆலிம் பெருமக்களாக பார்த்து தேர்ந்தெடுத்து அழைத்து வந்து அவர்களிடத்திலே கேட்குகின்றார்கள், உங்களுக்கு இந்த நாடு வேண்டுமா அல்லது உங்களுடைய உயிர் வேண்டுமா? நாடு வேண்டும் என்று சொன்னால் இப்பொழுதே உங்களுடைய உயிர்களை விட்டுவிடுங்கள் என்று சொல்லி 50 50 நபர்களாக தேர்ந்தெடுத்து அவர்களிடத்திலே கேள்விகளை கேட்டு அவர்களை துன்புறுத்தி தீயில் அவர்களை தள்ளிவிட்டார்கள் என்பதை நாம் வரலாறுகளிலே பார்க்கிறோம். அடுத்ததாக அந்த ஆலிம் பெருமக்கள் சொல்லுவார்கள், எங்களுக்கு எங்களுடைய உயிர் பெரிதல்ல, எங்களுக்கு இந்த நாட்டினுடைய சுதந்திரம் தான் முக்கியம் என்று சொல்லுவார்கள். அந்த அளவிற்கு தன்னுடைய இன்னுயிரை கூட மதிக்காமல், பெரிதென கருதி கொள்ளாமல், இந்த நாட்டினுடைய சுதந்திரம் ஒவ்வொருவருக்கும் சேர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக அடிப்படையாக வைத்து செயல்பட்டவர்கள் இந்த ஆலிம் பெருமக்கள் தான். அது மட்டுமல்ல, நாம் பார்க்கின்றோம், மௌலானா முகமது அலி சகோதரர்கள் என்று வரலாறுகளில் நாம் படிக்கின்றோம். மௌலானா முகமது அலி மௌலானா என்று சொல்லுவார்கள். காந்தியடிகள் அவர்களுடைய வாழ்நாளிலே கடைசி காலத்திலே சொல்லுவார்கள், ஒரு நல்ல மனிதர்களை, இரண்டு நல்ல மனிதர்களை, அதிலும் குறிப்பாக இது போன்ற நல்ல மனிதர்களை வாழ்நாளில் நான் பார்த்ததே இல்லை என்று சொல்லுகிறார்கள். அந்த அளவிற்கு அற்புதமான மௌலவிகள் யார் என்று சொன்னால் மௌலவி முகமது அலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் மௌலவி சௌகத் அலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும். மார்க்க பிரச்சாரம் செய்ததற்காகவே ஆங்கிலேயர்களால் கைது செய்யப்படுகிற போது அவருடைய சகோதரர்கள் தேம்பி தேம்பி அழுவார்களாம். இதற்காக ஏன் அழுகிறாய்? மார்க்கத்திற்காக வேண்டி போனால் இந்த இந்திய தேசத்திற்காக வேண்டி நான் இந்த ஒரு முறை மட்டுமல்ல எத்தனை முறை வேண்டுமானாலும் நான் கைது செய்யப்படுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். என்னங்க, சிறைக்கு செல்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இன்னும் சொல்ல போனால் என்னுடைய இன்னுயிரையும் தியாகம் செய்வதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று சொல்லுவார்கள். அவருடைய தாயிடத்துல போய் ஒரு வேண்டாத நபர் ஒருவர் இப்படி ஒரு தகவலை தருகிறார். உங்களுடைய மகனார் சிறையில் இருக்கிற போது அதிகாரிகளிடத்திலே மன்னிப்பு கேட்டுக் கொண்டாராம். உங்களுடைய மகனார் அவர் விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக அதிகாரிகளிடத்திலே மன்னிப்பு கேட்டுக்கொண்டார் என்ற தகவலை, பொய்யான தகவலை சொல்லுகிற போது அவருடைய தாயார் தந்த பதில் என்ன தெரியுமா? அவருடைய தாயார் சொல்லுகின்றார், என்னுடைய மகன்கள் இரண்டு. அப்ப விஷயம் என்னன்னு சொன்னா, அப்ப அந்த தாயார் இடத்துல போய் சொல்றாங்க, அப்ப இந்த மாதிரி உங்களுடைய மகனார் மௌலவி முகமது அலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆங்கிலேயர்களிடத்துல மன்னிப்பு கேட்டுக்கொண்டாராம் என்ற தகவலை சொன்ன போது அந்த தாயார் சொன்ன பதில் யோசிக்காமல் என்னன்னு தெரியுமா? என்னன்னு சொன்னா, என்னுடைய இரு பிள்ளைகளையும் கழுத்தை நிறுத்தி நானே கொள்ளுவேன் என்று சொன்னார்கள் அவர்களுடைய தாயார். அந்த அளவிற்கு மகத்தான குடும்ப பின்னணியிலிருந்து வந்தவர்கள் நம்முடைய உலமா பெருமக்கள். அதுவும் இல்லாமல் ஒத்துழையாமை இயக்கமாகட்டும், ஹிலாஃபத் இயக்கமாகட்டும், காந்தியடிகளுடைய தலைமையில் நடந்திருந்தாலும் அதை முன்னெடுத்து சென்றவர்கள் உலமா பெருமக்கள். அது மட்டுமல்ல, உலகின் தலை சிறந்த மிகப்பெரிய எழுத்தாளர் HG. Wells அவர்கள் சொல்லுவார்கள், அதாவது வீரத்திற்கு பேர் போனவர் நெப்போலியன், பேச்சுக்கு திறமை வாய்ந்தவர் எட்மண்ட், அதே போல எழுத்தில் துறையில் மிகவும் திறமைசாலி இந்த மைக் சாலை என்பவர். இந்த மூன்று நபர்களையும் உள்ளடக்கியவர் தான் மௌலவி முகமது அலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் இப்படி குறிப்பிடுவார்கள். 1930ஆம் ஆண்டு வட்டமேஜை மாநாடில யார் கலந்துக்கிறாங்கன்னு சொன்னா மகாத்மா காந்தியடிகளும் நம்முடைய மௌலவி முகமது அலி சாஹிப் அலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களும் லண்டனில் ஆங்கிலேயர்களுடைய அந்த சபையிலே கலந்து கொள்கின்றார்கள். மௌலானா அவர்களுக்கு வெறுமனே 5 நிமிடங்கள் மட்டும் பேசுவதற்கு அனுமதி. ஆனால் தன்னுடைய உடல் நலம் சரியில்லாத போதும் கூட இந்த இந்திய தேசத்திற்காக கிட்டத்தட்ட 2 மணி நேரம் உரையாற்றுகிறார்கள். ஆங்கிலேயர்களை வியக்கும் அளவிற்கு இந்த இந்திய தேசத்திற்காக வேண்டி இந்த இந்திய தேசத்திற்கு விடுதலை எவ்வளவு முக்கியம் என்பதை 2 மணி நேரம் பேசுகிறார்கள். பேசிவிட்டு சொல்லுகின்றார்கள், நான் என்னுடைய தேசத்திற்கு திரும்புவதாக இல்லை, எங்கள் நாட்டிற்கு விடுதலை தருவதாக இருந்தால் இங்கேயே கொடுங்கள், இல்லை என்றால் என்னுடைய உயிர் இங்கேயே போகட்டும் என்று சொல்லி சில நாட்களிலேயே அங்கேயே மரணித்தார்கள். அன்னாருடைய உடலை ஜனாசாவை அடக்கம் செய்வதற்கு கிட்டத்தட்ட 22 நாடுகள் போட்டி போட்டது. கடைசியில பலஸ்தீன்ல பைத்துல் முகத்தஸ்க்கு பக்கத்துல ஹசரத் அவர்களுடைய அன்னாரது ஜனாசாவை அடக்கம் செய்யப்பட்டுச்சு. இது வரலாறு. அப்ப உலமா பெருமக்களினுடைய இந்த சுதந்திர போராட்டத்தில் பங்களிப்பு என்பது மிகவும் அளப்பரிய பங்களிப்பு என்பதை நம்மால் உணர முடிகிறது. அதுக்கடுத்ததாக இந்திய இந்த மண்ணிற்காக வேண்டி பாடுபட்டவர்களில் நிறைய உலமா பெருமக்களை சொல்ல முடியும். அதிலும் குறிப்பாக மௌலவி அஹமதுல்லா ஷா லக்னவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய பங்களிப்பானதும் மகத்தான பங்களிப்பு. அவர்கள் லக்னோவிலே ஆங்கிலேயர்களுடைய காலகட்டத்திலேயே அவர்களுடைய அரசாங்கத்திற்கு கீழ் இருக்கக்கூடிய பகுதியிலும் கூட அவர்கள் தனியாக ராஜ்யத்தை நடத்தி கொண்டிருந்தார்கள். மீரட்ல ஆங்கிலேயர்கள் படைகளுக்கு பக்கத்துல ஒரு பக்கீர் ஷாவை போல வேடம் அணிந்து ஆங்கிலேயர்களுடைய எல்லா நடவடிக்கைகளையும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டு அவர்களுக்கு எதிராக எல்லா சதித்திட்டங்களும் தீட்டியவர்கள் யார் என்று சொன்னால் மௌலவி அகமதுல்லா ஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா 1851ல 1850களில என்னங்க ஆங்கிலேயர்கள் படையினுடைய ஆயுதங்கள் எல்லாம் எங்கே செல்கிறது என்று சொல்லி அவர்களை எல்லாம் நோட்டமிட்டு பார்த்து அவர்களோடு சண்டையிட்டவர்கள். தனக்கு இருக்கக்கூடிய சிறு படையினரை வைத்துக் கொண்டு ஆங்கிலேயர்களோடு மோதியவர்கள். கிட்டத்தட்ட ஆங்கிலேயர்களே வெறுத்து போய் தோற்று ஓடிவிடு அளவிற்கு சரியான பதிலடியை தந்தவர்கள் யார் என்று சொன்னால் மௌலவி அகமதுல்லா ஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்.
இவர்கள் சொன்ன ஒரே ஒரு கருத்து, நாடெங்கும் சென்றும் சொன்ன ஒரே ஒரு கருத்து என்னவென்று சொன்னால், ஆங்கிலேயர்களை முழுவதுமாக கொன்று ஒழித்தால் மட்டுமே இந்த தேசத்திற்கு விடுதலை என்று முழக்கமிட்டார்கள். இதை சொன்ன ஒரே காரணத்திற்காக ஹசரத் அவர்களை சிறைப்பிடித்தார்கள். அவர்களை தூக்கிலிடப்பட வேண்டும் என்று விதிக்கப்பட்டவர்கள் 1851 அவர்களுடைய சிப்பாய்கள் எல்லாம் சேர்ந்து அவர்களை சிறைப்பிடிக்க வைக்கப்பட்டிருந்த ஃபைசாபாத்தினுடைய சிறையையே சிதைத்தார்கள். சிதைத்து ஹசரத் அவர்களை மீட்டார்கள் என்பது வரலாறு. அப்ப மௌலவிமார்கள் இந்த இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக வேண்டி தங்களுடைய இன்னுயிரை கூட மதிக்காமல் எவ்வளவு பங்களிப்பை செய்திருக்கிறார்கள் என்பது இந்த ஒன்று இரண்டு நபர்களை சொன்னாலே போதுமானது என்று சொல்லி இந்த வாய்ப்பளித்த எங்களுடைய தாய் சபையாம் ஈரோடு மண்டல ஜமாஅத்துல் உலமா சபைக்கு நன்றி தெரிவித்ததாக இந்த நன்றி கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிருதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
நம்ம நாட்டு இந்திய அரசாங்கத்தாலே மக்களுக்கு வழங்கப்படக்கூடிய சிறந்த விருதுகள் என்னென்னு தெரியுமா? என்னென்ன விருதுகள்? பாரத ரத்னா, பத்மபூஷன், பத்ம விபூஷன் அப்படின்னு விருது கொடுப்பாங்களா இல்லையா? கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? இந்த விருதை முத முதல்ல தொடங்கி வச்சது 1954வது வருஷம். 1954 தொடங்கினாங்க. அப்ப பத்மபூஷன் விருதுக்கு பரிந்துரை செய்யப்பட்ட, விருது வழங்கப்பட்ட நபர் மௌலானா ஹுசைன் அகமது மதனி சாஹிப். முத முதல்ல விருது வழங்கப்பட்டது ஹுசைன் அகமது மதனி சாஹிப் அவங்களுக்காக வழங்கப்பட்டது. ஒரு பெரிய ஆலிம், தேவ்பந்த் அரபு கல்லூரியில 28 வருஷம் ஷேகுல் ஹதீஸாக இருந்தவர். இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக தன்னை முற்றிலுமாக அர்ப்பணிப்பு கொடுத்தவர். இன்றைக்கும் அவருக்கு ஒரு மரியாதை இருக்கு. காரணம் என்ன தெரியுமா? இப்ப நம்ம இந்தியா பாகிஸ்தான் பிரிஞ்சு போச்சு. முஸ்லிம்களுக்குன்னு என்ன நாடு வாங்கினாங்க? பாகிஸ்தான் வாங்கினாங்க. எல்லா முஸ்லிம்களும் அங்க போயிட்டாங்களா? போகல. பாகிஸ்தான்ல இப்ப 8 கோடி முஸ்லிம்கள் இருக்காங்க. நம்ம இந்தியாவில் எவ்வளவு பேர் இருக்கோம்? 23 கோடி முஸ்லிம்கள் இருக்காங்க. பாகிஸ்தான்ல எவ்வளவுதான் இருக்காங்க? 8 கோடி தான் இருக்காங்க. இவ்வளவு முஸ்லிம்கள் இந்தியாவில் தங்கினார்கள் என்றால், அதிலே குறிப்பாக கிழக்கு உத்தரப்பிரதேசம், பீகார் மாதிரியான பாகிஸ்தானை ஒட்டி இருக்கிற பகுதிகளில் இருந்து இவ்வளவு பேர் இந்தியாவில் தங்கினார்கள் என்றால் அதற்கு காரணம் ஹுசைன் அகமது மதனி சாஹிப். அவர் கேட்டுக்கொண்டார், நம்முடைய நாடு இந்தியா, நாம் இங்கே இருப்போம் என்று கேட்டுக்கொண்டார். மக்கள் அங்கே தங்கினார். அவர் பெரிய சுதந்திர போராட்ட வீரர் மாத்திரமல்ல, இந்தியாவில் இத்தனை கோடி முஸ்லிம்கள் தங்குவதற்கு காரணமாக இருந்தவர். அதை நாம நினைவில் வச்சுக்கணும். ஒரு பேரை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துறேன், பெரிய பேரு. அதே போல இன்னொருத்தர் காசிம் நானுத்தவி, தேவ்பந்தனுடைய நிறுவனராக இருந்தவர். அவர் என்ன செய்தார்னா, நுஸ்ரத்துல் அஹராருங்கிற பேர்ல சுதந்திர போராட்ட வீரர்களை ஊக்கப்படுத்துகிற வகையில் ஃபத்வாக்களை தொகுத்து ஒரு நூல் வெளியிட்டார். நாம ஆங்கிலேயர்களை எப்படி எதிர்க்கணும் அப்படின்னு சட்டபூர்வமாக ஃபத்வாக்களை தொகுத்து ஒரு நூல் வெளியிட்டு அந்த நூல் மூலமாக சுதந்திர போராட்டத்துக்கு தூண்டுதலாக இருந்தார் காசிம் நானூத்தவி. இப்ப இவங்களெல்லாம் நாம ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளப்பட வேண்டிய ஆட்கள், சுதந்திரத்திற்காக உழைத்தவர்கள்.